நீ யாடா போட்ட?
நீங்க என்ன சொல்றீங்கன்னு எனக்கு புரியலண்ணா.
ஆமா ஆமா ஆமா, உனக்கு புரியாது, உனக்கு புரியாது.
எப்படா போட்ட?
நான் நான் எது
டேய் துரைய, நீ தானே போட்ட.
நான் நீங்க என்ன பேசுறீங்கன்னு எனக்கு புரியலண்ணா.
நீ என்ன பண்ண, என்னாண்ட வந்து சேர்ந்துரு.
நீங்க நினைக்கிற ஆள் நான் இல்லைண்ணா.
நான் உன்னை கூப்பிட்டுருக்கேன், என் முன்னாடி உட்கார வச்சிருக்கேன், என்கிட்ட வேலை செய்யன்னு கேட்கிறேன்றதுனால நான் உன்னை கெஞ்சினேன்னு அர்த்தம் கிடையாது. நீ என்ன செய்யணும்னு உனக்கு நான் சொல்றேன், என்னாண்ட வேலை செய்யு நான் உனக்கு சொல்றேன். புரியுதா உனக்கு?
நான் துரண்ணா நான் போடலண்ணா.
ஆமாப்பா, நீ போடலன்னே வச்சு.
அப்படியே துரண்ணனை போட்டது நானா இருந்தா அவரை போட்ட எனக்கு உங்களை போட எவ்வளவு நேரம் ஆகும்? ஆனா நான் போடலண்ணா.